அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம பரக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திக்ரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அந்த திக்ரை பார்க்குறதுக்கு முன்னால், அந்த திக்ரை ஓதுறதுக்கு முன்னால் நீங்கள் செலவாத்து ஓதிட்டு இந்த திக்கரை ஓதுங்க. சரி, திக்ரை ஓதி முடித்து விட்டு திருப்பி ஒரு செலவாத்து ஓதுங்க. இந்த திக்ரு எத்தனை தடவை ஓதணும், எப்போவெல்லாம் ஓதணும், இது என்ன திக்ருங்கிறத நம்ம இப்போ சொல்ல போகிறோம்.
அது என்ன திக்ரு அப்படின்னா, யா கரீம் யா அல்லா. இந்த திக்கரை 113 தடவை ஓதி சுபுகு தொழுது விட்டு அதை ஓதுறதுக்கு வெறும் ஐந்தே ஐந்து நிமிடங்கள் தான் ஆகும். இதை நீங்கள் சுபுகு ஓதி தொழுது விட்டு 113 தடவை நீங்கள் வந்து யா கரீம் யா அல்லா, யா கரீம் யா அல்லா இந்த அற்புதமான ஒரு திக்கரை நீங்கள் ஓதி வாருங்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த யா கரீம் யா அல்லாஹ் இந்த உயர்ந்த திக்கரை நீங்கள் வந்து ஓதி வந்தீங்கன்னா நமக்கு பரக்கத்து தருகிறது, வறுமை இல்லாத வாழ்க்கை தருகிறது, தர்த்தினம் இல்லாத வாழ்க்கை தருகின்றது. அல்லாஹ் வந்து எல்லா சுபகானத்தால் எல்லாமே அல்லாஹ் கொடுக்கின்றான். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஓதி இது வந்து அனுபவபூர்வமான ஒரு இது திக்ரு இது. இன்ஷா அல்லாஹ் பயன்பெறுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.